ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா மயிலாடி, கன்னியாகுமரி மாவட்டம். இது மயிலாடியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் மருங்கூர் முருகன் கோயில்னு கோயில் இருக்குது. அது இதுதான். இங்கே தான் நாங்கள் அடிக்கடி வருவோம். வாரந்தோறும் கூட மிந்தி வருவோம். இப்போது கொஞ்சம் கரெக்டாக வர முடியல. டைம் கிடைக்கும் போதெல்லாம் வருவோம். இந்த குன்றுக்கு மேலே தான் முருகர் இருக்கார். இது வந்து பெரிய பாறை. இங்கே வந்து இந்த சூரம்பாடு அதெல்லாம் வந்து நடக்கும். மேலே பாறையில் நின்று பார்க்கும்போது, உச்சியில் நின்று பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பாறையை சுற்றி உள்ள சுற்று வட்டார கிராமம் அவ்வளோ ரவுண்டிங்கில் அப்படி தெரிஞ்ச மாதிரி இருக்கும்.
இந்த மரத்தை
இது ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை எழில்மிகு ஒரு கிராமம் அந்த மாதிரி சொல்லலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் முகப்பில் பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய ஆலம் மரம் நிற்கி பார்த்திங்களா, அதில் ஃபுல்லுமே ஆலம் விழுது அந்த மாதிரி தொங்கிட்டு இருக்கும்.
சுத்தில இருந்தா நல்லா இருக்கும்.
இதை பார்க்கும்போதே கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே மனசு வந்து ஒரு அமைதியாயிரும். எனக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து படியேறி போயிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் படியேறும்போது துவங்காது. ஆனால் நான் படிக்க அங்கே மேலே சாமியை சென்று அடையும் போதே நமக்கு நல்ல மூச்சு வாங்க ஆரம்பிச்சிரும். இந்த சரௌண்டிங்கில் இருக்க மக்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாமல் இருக்காது இந்த மருங்கூர் முருகன் கோயில். இது வந்து இங்கே சூரம்பாடெலாம் நடக்கும், ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே கை காலெல்லாம் சுத்தப்படுத்திட்டு கோயிலை சுற்றி நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கோயிலுக்குள்ளே போய் தான் கும்பிடணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானும் இருக்கிறாரு இங்கே. அதுக்கப்புறம் பிள்ளையார் இருக்கிறாரு. இப்போ நாங்கள் கோயிலை சுற்றிட்டு இருக்கும்போது அந்த சைடு வியூவில் பார்த்திங்கன்னா மலைகள்லாம் அழகாக தெரியுது பார்த்திங்களா. கீழே இனி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம வந்து அந்த பாறையில் இறங்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் அழகாக தெரியும் அந்த வியூலாம். ஒரு இயற்கை எழில் மிகுந்ததாக இருக்கும் இந்த இடத்த பார்க்கும்போதே. இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இந்த கேட்டுக்கு கீழே வரும்போது பார்த்திங்கன்னா பெரிய பாறையாக இருக்கும். இந்த பாறையில் நின்று தான் சூரம்பாடு நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், அந்த மலைக்கு கீழெல்லாம் அந்த ஏக்கர் கணக்கில் தென்னை மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்த பார்க்கும்போதே அப்படி ஒரு என்ன சொல்ல கண்கொள்ளா காட்சி மாதிரி இருக்கும். இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா அந்த மயிலாடி ஏரியா மக்கள் மட்டுமோ இல்லைனா மருங்கூர் மக்கள் மட்டுமோ அந்த மாதிரி இந்த சைடில் உள்ள மக்கள் மட்டும் வரமாட்டாங்க. என்னோடய பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா பறக்கை ரூட்டு கீழே சிறக்கல்விளை. அங்கே பறக்கையில் உள்ள நிறைய மக்களுக்கும் குலதெய்வமாக இருக்கிறவரும் இந்த முருகப்பெருமான் தான். அங்கே உள்ள நிறைய பேரும் இங்கே வந்து கும்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவில் இந்த சுற்று வட்டார பகுதி, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேக்ஸிமம் உள்ள மக்கள் எல்லாருமே இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் உள்ள முருகருக்கு தான் மயிலாடியில் ஆறாட்டு அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்.
சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே முருகப்பெருமான் வந்து கோயிலுக்குள்ளே போகமாட்டார். நான் இப்போ காட்டின அந்த தெப்ப குளத்துக்கு கீழே ஒரு மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இருப்பார். அவரோட சிலையை அங்கே தான் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் 8வது நாள் என்னவோ எங்கள் மயிலாடி ஊர் ஆற்றுல வந்து அவருக்கு ஆறாட்டு நடக்கும். அந்த சூரனை கொன்ன பாவத்தை அங்கே போக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அவருக்கு பலவித அலங்காரங்கள்லாம் பண்ணி நிறைய சுருள்லாம் வாங்கிட்டு தான் அங்கே இருந்து பழையபடியும் கோயிலுக்குள்ளே வந்து கருவறைக்குள்ளே இருப்பார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.